வணக்கம் மக்களே, இன்றைக்கி பார்க்க போகிற இடம் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டங்க. திண்டுக்கல் டு தேனி போகிற பைபாஸ் ரோட்லேருந்து ஒரு 3 கிலோமீட்டர் தொலைவில் பஸ் ரூட்டில் தாங்க இந்த இடம் வந்து அமைஞ்சிருக்கு. அந்த பஸ் ரூட்டு தார் ரோட்லேருந்து ஒரு 50 மீட்டர் டிஸ்டன்ஸில் இந்த 1.5 ஏக்கர் விவசாய நிலம் விற்பனைக்கு வந்திருக்குங்க. ரொம்ப அருமையான செம்மண் பூமிங்க. அந்த மண் பாதை வந்து பார்த்தீங்க அப்படின்னா 50 மீட்டருக்கு 30 அடி அகலம் உள்ள மண் பாதை தான். இது வந்து ஸ்கெட்சு பாதைங்க. ரெக்கார்டில் நம்மளுக்கு பாதை இருக்குது. அழகான செம்மண் பூமி, 1.5 ஏக்கர் விவசாய நிலம் விற்பனைக்கு வந்திருக்குங்க. நியர்பை கம்பெனியுமே ரன் ஆகிட்டுருக்குது. கம்பெனி வைக்கிறதுக்கும் நல்ல சூட்டபுளான ப்ளேஸ் தான். ஃபார்ம் லேண்டிங்க்கும் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப அருமையான இடங்க. நீர்வளம் நிலவளம் ரெண்டுமேவும் ரொம்ப அருமையாக இருக்குது. இந்த இடத்துல வந்து சுற்றி பார்த்தீங்க அப்படின்னா விவசாய நிலங்கள் இருக்குது, தென்னந்தோப்பு இருக்குது. நிலத்தை வந்து உழவு பண்ணி உழுது போட்டு வச்சுருக்குறாங்க. ரோடு அக்சஸபிளும் நல்லா இருக்குங்க. ரொம்ப அருமையான ஒரு நிலப்பரப்பு விற்பனைக்கு வந்திருக்கு. ஒரு ஏக்கரோட விலை 25 லட்சம் சொல்கிறாங்க. விலை வந்து ஃபைனல் கிடையாதுங்க, குறைச்சி பேசிக்கலான்னு சொல்கிறாங்க. வந்து டைரெக்டாக இடத்த வந்து விசிட் பண்ணுங்கள். கமர்ஷியலாகவும் யூஸ் பண்ணிக்கலாம், ஃபார்ம் லேண்டுக்காகவும் யூஸ் பண்ணிக்கலாம். பஸ் ரூட்டில் தாங்க இந்த இடம் வந்து அமைஞ்சிருக்கு. பக்கத்தில் ஊர் இருக்குங்க. ஒரு சின்ன கம்பெனி ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னாலும் நியர்பை ஊர் இருக்குது. நம்மளுக்கு வந்து எம்ப்ளாயீஸ்க்குமேவும் பிரச்சனை இருக்காது. பக்கத்தில் எம்ப்ளாயீஸ் வேணும் அப்படின்னாலும் எம்ப்ளாயீஸ் அரேஞ்ச் பண்ணிக்கலாம். இதுவே ஃபார்ம் லேண்டு விவசாயம் பண்ணணும் அப்படின்னாலும் இந்த இடத்துல வந்து ஒரு போர் போட்டு ஈபி லைன் இழுத்து நம்ம விவசாயமும் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி ரொம்ப அருமையான நிலப்பரப்பு, அருமையான செம்மண்ணுங்க விற்பனைக்கு வந்திருக்கிறது.
நிலம் செம்மண் நிலம் குறைஞ்ச பட்ஜெட்டில் தேடிட்டு இருக்கிறவங்க உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. என்னோடய சேனலை வீடியோ பார்த்துட்ருக்குறீங்க நிறையா பேர் சப்ஸ்கிரைப் பண்ணுறதில்ல. ஃபுல்லாக வீடியோ வாட்ச் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போர்ட் பண்ண பண்ண தான் எனக்கு வந்து நல்ல ஒரு என்த்துவாக இருக்கும். நெக்ஸ்ட்டு நெக்ஸ்ட்டு நான் வீடியோ வந்து உங்களுக்கு நான் அப்லோட் பண்ணிகிட்டே இருப்பேன். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. லேண்டு வந்து வேணும் அப்படின்னு திண்டுக்கல் டிஸ்ட்ரிக்டில் வேணும் அப்படின்றவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. நீர் வளம் வந்து ரொம்ப அருமையாக இருக்குங்க. நீர் வளத்தை வந்து நீங்கள் எதுவும் பயப்பட தேவையில்லை. டேரெக்டாக வந்து லேண்டை வந்து விசிட் பண்ணுங்கள். உங்களுக்கு அப்போ தான் வந்து அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். நன்றி மக்களை, உங்களை அடுத்த வீடியோவில் வந்து நான் சந்திக்கிறேன். மிக்க மகிழ்ச்சி.